1954ஆம் ஆண்டு எஸ்.எம். ஸ்ரீ ராமுலு நாயுடு இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் மலைக்கள்ளன். 71 ஆண்டு கழித்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணுதாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம். எத்தனை காலந்தான் ஏமாத்துவார் என்ற அந்த பாடலும் சரி, படமும் மிக அருமையான ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பேபி ஆல்பர்ட் மற்றும் சென்னை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மிக அருமையாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் பானுமதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மிக அருமையான ஒரு திரைப்படம். ரசிகர்கள் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு இது இல்லாமல் இருக்கையில் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. சென்னையில் பார்த்திங்கன்னா பல திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லு கொண்டாடுறாங்க ரசிகர்கள் எல்லாம். அந்த திரையரங்கில் பார்த்திங்கன்னா அப்படியே விபூதி மற்ற இதெல்லாம் வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி மிக அருமையாக கொண்டாடுதாங்க. இன்றும் இன்னும் எத்தனை காலங்கள் ஆண்டாலும் புரட்சித் தலைவர் அவர்கள் மறைந்தாலும் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர் படங்கள் எப்போ ரிலீஸ் ஆனாலும் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் யார் கூட வேணாலும் போட்டி போட்டு பார்த்தா கூட ரிலீஸ் பண்ணால் நல்லா வசூல் குவிக்கும். அந்த அளவுக்கு நமது புரட்சித் தலைவர் அவரோட திரைப்படங்கள் மலைக்கள்ளன் மிக அருமையாக ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்.எம். ஸ்ரீ ராமுடு நாயுடு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் கலர்ஃபுல்லாக பண்ணி மிக அருமையாக போஸ்டர்லாம் வெளியிட்டு எல்லா திரையரங்குகள்லையும் வெளியிட்டிருக்கிறாங்க. மிக அருமையாக குட் பேட் அக்லி திரைப்படத்தோடு இந்த படத்தையும் வெளியிட்டிருக்கும்போது மிக அருமையாக இருக்கிறது. இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணி ரசிகர்கள் உற்சாகமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். எல்லோரும் திரையில் கண்டு மகிழுங்கள்.